அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் பகரா அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதே போன்று நாம் உங்களிடையே உங்களிலிருந்து ஒரு தூதரை நம் வசனங்களை உங்களுக்கு எடுத்து ஓதுவதற்காகவும் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் இன்னும் உங்களுக்கு தெரியாமல் இருந்தவற்றை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவும் அனுப்பியுள்ளோம். ஆகவே நீங்கள் என்னை நினைவு கூருங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். நம்பிக்கை கொண்டோரே, பொறுமையுடனும் தொழுகையுடனும் இறைவனிடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையுடையவர்களுடன் இருக்கிறான். இன்னும் அல்லாஹுவின் பாதையில் கொல்லப்பட்டோரே, அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறாதீர்கள். அப்படியல்ல, அவர்கள் உயிருள்ளவர்கள். எனினும் நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினால் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக. பொறுமையுடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்ப செல்வோம் என்று கூறுவார்கள். இத்தகையோர் மீதுதான் அவர்களுடைய இறைவனின் நல்லாசையும் நற்கிருபையும் உண்டாகின்றன. இன்னும் இவர்கள்தாம் நேர்வழியை அடைந்தவர்கள். நிச்சயமாக ஸஃபா மர்வா என்னும் மலக்கள் மலை மலைகள் அல்லாஹுவின் அடையாளங்களில் நின்றும் உள்ளன. எனவே எவர் கஃபா என்னும் அவ்வீட்டை ஹஜ் அல்லது உம்ரா செய்வார்களோ அவர்கள் அவ்விரு மலைகளையும் சுற்றி வருதல் குற்றமல்ல. இன்னும் எவனொருவன் உபரியாக நற்கருமங்கள் செய்கின்றானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹ் நன்றி நன்றறிதல் காண்பிப்பவனாகவும் அவனுடைய நற்செயல்களை நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழியையும் அதனை நம் வேதத்தில் மனிதர்களுக்கு விளங்கிய பின்னரும் யார் மறை மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சாபிக்கின் சபிக்கின்றான். மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிய உடையவர்களுக்கு சபிக்கிறார்கள். எவர்கள் பாவ மன்னிப்பு தேடி தங்களை திருத்திக் கொண்டு தாங்கள் மறந்தவற்றை தெளிவுபடுத்தி கொண்டார்களோ அவர்களைத் தவிர மற்றவர்கள் சாபத்திற்குரியவர்கள். அவர்கள் நாம் மன்னித்து விடுகிறேன், நாம் மன்னிப்பவனாக நான் மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றேன். யார் இவ்வேதத்தை உண்மைகளை நிராகரிக்கின்றார்களோ இன்னும் நிராகரிக்கும் காபிர்களாகவே மரித்தும் விடுகின்றார்களோ, நிச்சயமாக அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய மலக்குகளுடைய மனிதர்கள் அனைவருடைய சாபம் உண்டாகும். அவர்கள் அச்சாபத்திலேயே என்றென்றும் இருப்பார்கள். அவர்களுக்கிடையே வேதனை இலேசாக்கப்பட மாட்டாது. மேலும் மன்னிப்புக் கோர அவர்களுக்கு அவகாசமும் கொடுக்கப்பட மாட்டாது. மேலும் உங்கள் நாயன் ஒரே நாயன். அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்திருப்பதிலும் இரவிலும் பகலிலும் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும் மனிதர்களுக்கு பயன் தருவதைக் கொண்டு கடலில் செல்லும் கப்பல்களிலும் வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கி அதன் மூலமாக பூமியை இறந்த பின் அதை உயிர்ப்பிப்பதிலும் அதன் மூலம் எல்லா விதமான பிராணிகளையும் பரவ விட்டு இருப்பதிலும் காற்றுகளை மாறி மாறி வீச செய்வதிலும் வானத்திற்கும் பூமிக்குமிடையே கட்டப்பட்டு இருக்கும் மேகங்களிலும் சிந்துணரும் மக்களுக்கு அல்லாஹுடைய வல்லமையும் கருணையையும் எடுத்து காட்டும் சான்றுகள் உள்ளன. அல்லாஹு அல்லாதவர்களை அவனுக்கு இணையாக வைத்து கொண்டு அவர்களை அல்லாஹுவை நேசிப்பதற்காக நேசிப்பதற்கு நேசிப்போரும் மனிதர்களில் இருக்கின்றார்கள். ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹுவை நேசிப்பதிலும் உறுதியான நிலையுள்ளவர்கள். இன்னும் இணை வைக்கும் அக்கிரமர்களுக்கு பார்க்க முடியுமானால் அல்லாஹு தரவிருக்கும் வேதனை எப்படி இருக்கும் என்பதை கண்டு கொள்வார்கள். அனைத்து வல்லமையும் அல்லாஹுக்கே சொந்தமானது. நிச்சயமாக தண்டனை கொடுப்பதிலும் அல்லாஹ் மிகவும் கடுமையானவன் என்பதிலும் கண்டு கொள்வார்கள். இத்தவற இந்தவறான வழியில் யாரை பின்பற்றுகிறார்களோ அத்தலைவர்கள் தம்மை பின்பற்றியோரை கைவிட்டு விடுவார்கள். இன்னும் அவர்கள் வேதனை காண்பார்கள். அவனிடையிலிருந்து தொடர்புகள் யாவும் அறுபட்டு விடும். இத்தவறான வழியில் யாரை பின்பற்றுகிறார்களோ அத்தலைவர்கள் தம்மை பின்பற்றியோரை கைவிட்டு விடுவார்கள். இன்னும் அவர்கள் வேதனையை காண்பார்கள். அவர்களிடையிருந்து தொடர்புகள் யாவும் அறுபட்டு விடும். அத்தலைவர்களை பின்பற்றியவர்கள் கூறுவார்கள், நமக்கு உலகில் வாழ இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமானால் அத்தலைவர்கள் நம்மை கைவிட்டு விட்டதைப் போல் நாமும் அவர்களை கைவிட்டு விடுவோம். இவ்வாறு அல்லாஹ் அவர்கள் செய்த செயல்களை அவர்களுக்கு பொறுத்து பெருந்துக்கம் அளிப்பதாக எடுத்து காண்டுவான் காட்டுவான். அன்றியும் அவர்கள் நரக நெருப்பினால் வெளியேறுகிறவர்களும் அல்லர். மனிதர்களே, பூமியிலுள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டவற்றையும் பரிசுத்தமானவற்றையும் உண்ணுங்கள். ஷைத்தானின் அடிச்சுவடுகளைப் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான். நிச்சயமாக அவன் தீயவற்றையும் மானக்கேடானவற்றையும் செய்யும்படியும் அல்லாஹுவைப் பற்றி நீங்கள் அறியாததை கூறும்படியும் உங்களை ஏவுகிறான். மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை பின்பற்றியுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் அப்படியல்ல, எவர்களுடைய மூதாதையர்கள் எந்த வழியில் நடக்க கண்டோமோ அந்த வழியையே நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று கூறுகிறார்கள். என்ன, அவர்களுடைய மூதாதையர்கள் எதையும் விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தால் கூடவா? அந்த காஃபிர்களுக்கு உதாரணம் என்னவென்றால், ஒரு ஆடு மாடு மேய்ப்பவனின் கூப்பாட்டையும் கூச்சலையும் தவிர வேறெதையும் கேட்டு அறிய இயலாத இயலாதவை கால் நடை போன்றவர்கள். அவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கின்றன. அவர்கள் எந்த நற்போதனையும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டோர்களே, நாம் உங்களுக்கு அளித்துள்ளவற்றில் தூய்மையானவற்றையே உண்ணுங்கள். நீங்கள் அல்லாஹுவை வணங்குபவர்களாக இருப்பீர்களானால் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி வாருங்கள். தான் தானாகவே செத்ததும் இரத்தமும் பன்றியின் மாமிசமும் அல்லாஹ் அல்லாத பெயர்கள் சொல்லப்பட்டதும் ஆகியவைகள்தான் உங்கள் மீது ஹராமாக ஆக்கியிருக்கின்றான். ஆனால் எவரேனும் பாவம் செய்யாத நிலையில் வரம்பு மீறினால் இவற்றை உண்ண நிர்பந்திக்கப்பட்டால் அவர் மீது குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் கருணை மிக்கோனும் மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். எவர் அல்லாஹ் வேதத்தில் அருளியவற்றை மறைந்து அதற்கு கிரய கிரயமாக சொற்ப தொகை பெற்று கொள்கின்றார்களோ, நிச்சயமாக அவர்கள் தங்கள் வயிர்களில் நெருப்பை தவிர வேறெதையும் உட்கொள்ளவில்லை. மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடம் பேசவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தமாகவும் மாட்டான், அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. அவர்கள்தாம் நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டையும் மன்னிப்பிற்கு பதிலாக வேதனையும் விலங்கி வாங்கிக் கொண்டவர்கள். இவர்களை நரக நெருப்பை சதித்து கொல்ல செய்தது எது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன்.